ஆதி அந்த பரிபூரண கிருபா கடாட்சங்களை அள்ளி தருகின்ற pamban குமர குருதாச சுவாமிகளுடைய கருணை இந்த நல்ல வேளையிலே உங்களுக்கு கிடைக்கட்டும். நன்றாக இருக்க வேண்டும். வணக்கம். இப்ப ஒரு வீட்டுல அண்ணன் தம்பி ரெண்டு பேர் இருக்கீங்க, அல்லது ஒரு ஐந்து பேர் குடும்பம், அல்லது பத்து பேர் பிறந்த குடும்பம், ஒற்றுமையாக இருக்கக்கூடிய குடும்பம். அதே மாதிரி அண்ணன் தம்பிகள், அண்ணன் அக்கா தங்கைகள், அண்ணன் தம்பி தங்கைகள், இப்படி ஒற்றுமையாக இருந்த குடும்பம். இந்த குடும்பத்தில் திடீர் பிரச்சனை, அண்ணன் தங்கைகள் பிரிவு, அந்த நான்கு ஐந்து பிள்ளைகள் பிறந்து பத்து பிள்ளைகள் பிறந்தும் ஒவ்வொருவருக்கும் திருமண வாழ்க்கையும் சரி, வாழ்க்கையும் சரி, வளர்ச்சியும் சரி சரியில்லை. அதே போல் அண்ணன் தம்பி இவ்வளவு ஒத்துமையாக இருந்து இப்படி அடித்து மாறுகின்றார்களே என்று பெற்றவர்கள் மனம் குமுற இருக்கின்ற விஷயம். இதே போன்ற அக்கா தங்கைகள், அண்ணன் தங்கச்சி, அக்கா தம்பி, இப்படி இருந்த அக்கா, இப்படி இருந்த தம்பி என்று மிகவும் மிகவும் வருத்தப்படுகின்ற நிலையில் இருவருக்கும் பிரச்சனை. இதெல்லாம் என்ன தெரியுமா? ரகசியத்தை புரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு போய் கேட்டா சூன்யம் வைத்து விட்டார்கள், அல்லது இது பெரும் பிரச்சனை, இது இதனால் கொண்டது, அது அதனால் கொண்டது அப்படி என்று சொல்வார்கள். நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க. இந்த மாதிரி குடும்பத்துல யாருன்னா பார்த்துட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிச்சயமாக உங்க முன்னோர்களோ நீங்களோ பங்காளிகள் சொத்துக்களை அனுபவிப்பீர்கள். பங்காளிகள் சொத்துனா டைரக்டா நீங்க வாங்கினது, நாங்க எங்களுக்கு பங்காளி சொத்து இல்ல, எங்க அப்பா சம்பாதிச்சதுன்னு சொன்னா அந்த வாங்கின சொத்து பங்காளிகள் பிரிவினையில் வந்த சொத்தா என்பதையும் நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டும். நிறைய பேர் அதான் கேட்பாங்க, இல்லைங்க எங்களுக்கு பங்காளி சொத்துல இல்ல, எங்க அப்பா சம்பாதிச்சதை எனக்கு கொடுத்தாரு. உங்க அப்பா வாங்கினாரா, அது யார்கிட்ட இருந்து? ஆமா அவங்களுக்கு பங்காளி சொத்து தான் இது. அப்போ இந்த பங்காளி சொத்துகள் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த பிரச்சனை வந்துருங்க. நாங்கெல்லாம் என்னென்னவோ பரிகாரம் பண்ணோம், எவ்வளவோ ஹோமம் பண்ணோம், ஆனா எங்களுக்கு பிரயோஜனம் இல்லை அப்படின்னு சொல்றாங்க தெரியுமா? அது என்ன விஷயம் தெரியுங்களா? பங்காளி சொத்துக்களை அனுபவித்தாள். அதே பாருங்க, என் பிள்ளை நல்லா படிச்சுட்டு இருந்தான், அதனால செல்வம் எங்களுக்கெல்லாம் எந்த குறையும் இல்லை, ஒரே மகன் ஒரே மகள், அல்லது ரெண்டு பேர் அல்லது மூணு பேர், நல்ல படிப்பு. ஆனால் காலங்கள் ஏற ஏற அவன் தவறான பழக்க வழக்கங்களில் ஈடுபட்டு எங்கள் மனம் குமுறும்படி நடந்து கொள்ளுகின்றான், என் மகள் மனம் குமுறும்படி நடந்து கொள்கின்றாள் அப்படின்னு எத்தனையோ குடும்பத்துல பேசுவீங்க. அதே மாதிரி பாருங்க, பிள்ளைகளால் பெற்றவர்கள் மனவேதனை படுவது என்பது இந்த காலத்தில் மிக மிக அதிகமாக போய்கொண்டிருக்கிறது. அதுக்கு பல காரணங்கள் இருக்கிறது, பல விஷயங்கள் இருக்கிறது. இந்த பெற்றவர்கள் மனவேதனை படுவதும் பிள்ளைகள் கெட்டு போவதும், அல்லது நல்ல பிள்ளையாக இருந்தாலும் கூட வேலை இல்லை, எங்கு சென்றாலும் அவனால் சம்பாதிக்க முடியவில்லை, நிரந்தர வேலை கிடைக்கவில்லை, தொழில் அமையவில்லை என்ற காரணமாவது இருக்கும். இது என்ன தெரியுங்களா?
பிள்ளை இல்லாதவர்கள் சொத்தை ஒன்று நாம் அல்லது முன்னோர்கள் அனுபவித்தால் வருகின்ற ஒரு விஷயம் இது. இன்னும் நல்லா புரிஞ்சுக்கோங்க. எனக்கு கொடுத்த சொத்து எங்க அப்பா சொத்து, அது பிள்ளைகளுக்கு உள்ளவங்க சொத்து தான் நீங்க சொல்லலாம். ஆனால் அந்த சொத்து எப்படி வந்தது என்றதை நாம் திறனாய்வு செய்தோமானால் அது பிள்ளை இல்லாதவர்கள் சொத்தாக இருக்கலாம். ரைட். நல்ல கணவன் மனைவி, அற்புதமான வாழ்க்கை, நல்ல பிள்ளைகள், எந்த குறையும் இல்லை, செல்வ செல்வாக்கு, பல வீடுகள், பல விதமான பூமிகள், மனைகள். ஆனால் என் கணவனுக்கு உடம்பு சரியில்லை, என் மனைவிக்கு உடம்பு சரியில்லை, என்னால் எந்த எதை முயற்சித்து பார்த்தாலும் அந்த நோய் விடுவதாக தெரியவில்லை என்று சொல்வார்கள். அல்லது நல்ல கணவன் மனைவி பல ஆண்டு காலங்கள் ஒற்றுமையான வாழ்க்கை வாழ்ந்து ஒரு குழந்தையும் பெற்று பிரிகின்ற நிலைக்கு சண்டைகளை போட்டுக் கொள்வார்கள். இது என்ன தெரியுமா? நான் சொல்வதெல்லாம் அடித்தளத்தில் இருக்கட்டும், மேல்தளத்தில் இருக்கட்டும், எப்படி இருக்கட்டும், முன்னோர்கள் வழியாகவும் வருகிறது, சொத்து வழியாக வருகிறது. இந்த மாதிரி கணவன் மனைவிக்கு நான் சொன்ன பிரச்சனைகள் இருந்தால் கணவனை இழந்தவர்களுடைய சொத்து இருக்குமே ஆனால் இப்பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க வேண்டி வரும். சரி, இது ஒரு பக்கம் போகட்டும். இப்ப முதல்ல பார்த்தோம் நம்ம பங்காளி சொத்து, அடுத்தது பிள்ளை இல்லாதவர்கள் சொத்து, அடுத்து கணவனை இழந்தவர் சொத்தை பார்த்தீங்க. சார், நான் எவ்வளவோ வழிபட்டேன் சார், எனக்கு கடவுளுடைய அனுகிரகமே கிடைக்கல, நல்லா சம்பாதிக்கிறேன், அந்த பணம் எங்க போகுதுன்னே தெரியல, நானும் எவ்வளவோ முயற்சி பண்ணி பார்த்துட்டேன், எனக்கு ஏதோ தெய்வ பலம் இல்லாத மாதிரி தெரியுது, எங்க வீட்டுல ஆண்டவனுடைய பலம் இல்லாத போலயே இருக்குது அப்படின்னு பல பேர் சொல்லுவீங்க. அது என்ன தெரியுமா? கோயில் சொத்துக்களை நாம் தெரிந்தோ தெரியாமலோ அனுபவித்து வந்தால் இப்பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க நேரிடும். அப்போ அது ஒண்ணு. ஆக பிள்ளை இல்லாதவர்கள் சொத்து, கணவனை இழந்தவர்கள் சொத்து, கோயில் சொத்து, பங்காளிகளுடைய சொத்துக்களை முக்காவாசி பாருங்க, அதை அனுபவிச்சிருந்தா அதுக்கு ஒரு நல்லது ஒரு சாந்தியை செய்துக்குங்க, ஒரு சாப விமோசனத்தை செய்துக்கங்க. இல்லைன்னா நீங்க எத்தனைதான் பரிகாரமும் எவ்வளவுதான் வழிபாடுகள் செய்தாலும் அந்தந்த பிரச்சனைகளிலிருந்து விடுபட முடியாது என்பது திண்ணமான ஒரு விஷயம். சரியான இடத்தை அணுகி அதற்கு ஒரு நல்லதொரு தீர்வு கண்டு உங்கள் பிரச்சனையிலிருந்து வெளிப்பட்டு அந்த பூமிநாதனுடைய திருவருள் உங்களுக்கு கிடைக்க பெற்று முருகப்பெருமான் மங்களனும் செவ்வாயும் பூமிக்கு நாதனாக வீற்றிருக்கக்கூடியவனுடைய அருள் கிடைக்க பெற்று வாழ்க்கையில் அனைத்து வளங்களும் கிடைக்க வாழ்வாங்கு வாழ வேண்டும். வணக்கம்.